இன்றைக்கி அவர் கேட்குற கேள்வி வந்து ஒவ்வொரு திமுக மனசுலையும் பயங்கரமான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
இதை நான் சொல்றதுக்கு நான் இந்த பதினெட்டு வயசுல கரும்பு கொடியை கட்டினவன். இன்னைக்கு என்னோட வயசு என்னன்னு கே கேட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நாமளும் மனுஷனாக இருப்போம், திமுக காரனாக இருக்கணும்னு அதையும் யோசனை பண்ணணும். ஆனால் ரொம்ப அசிங்கமாக போகுது.
ஈரோடுங்கிறது பெரியார் பூமின்னு சொல்லுவாங்க. பெரியார்னாலே சுயமரியாதை, தன்மானம் இதெல்லாம் ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரியார் பிறந்த பூமியிலிருந்து இந்த குரல் முதல் முதல்ல வந்திருக்குதுங்கிறது திமுக எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இனிமேல் தான் பார்க்கணும்.
காலையில் இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் யோசனை பண்ணி நானும் சொல்லி, நான் நான் சொல்லினா வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. அதாவது இது நானே சொல்கிறேங்க. ஓரளவுக்கு தான் போவேன் இது வந்து இவ்வளவு தூரம் இது போவேங்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து இது இந்த இந்த திருத்த அழிச்சு போடு.
இதே மாதிரி திமுக அப்பப்போ புரட்சிகள் வெடிக்கிறது.